Good morning students. Tenth maths இயற்கணிதம் Algebra, அதிலே வந்து Matrices தலைப்பு பார்த்துன்னு இருக்கோம். அணிகள் பயிற்சி மூணு புள்ளி ஒன்று எட்டு, exercise number three point one eight. First question பார்க்க போகிறோம் நம்ம. If A equal to three cross two Matrix இல் one nine three four eight minus three, matrix B five seven three three one zero எனில் பின்வருவனவற்றை சரிபார்க்க. If the two matrix are given then verify that அப்படின்னு சொல்லிட்டு டூ சப்டிவிஷன்ஸ் are given. ஓகேங்களா? இப்போது ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் இது, செகண்ட் சப்டிவிஷன் இது, ஒன்று ஒன்றா எப்படி போடலான்றது பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் இது வந்து அடிஷனில் இருக்குது. A plus B is equal to B plus ஏன்னு சொல்லிட்டு நம்ம வெரிஃபை பண்ண போகிறோம். ரெண்டும் ஈக்குவல் தானா அப்படின்ட்டு வெரிஃபை பண்ண போகிறோம். இது வந்து நம்ம அடிஷன் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணும்போதே சொல்லியிருக்கோம், Matrix அடிஷன் is commutative. சரிங்களா? Matrix அடிஷன் வந்து காம்படேட்டிவ். ஏ ஏவும் பி ஆட் பண்ணாலும் சரி, பி ஏவும் ஆட் பண்ணாலும் சரி, அது சமமாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம பண்புகளே நம்ம பார்த்துருக்கோம். சரிங்களா? பரிமாற்று பண்பு உடையது அப்படின்னு சொல்லிட்டு அதையே நம்ம வெரிஃபை பண்ண சொல்கிறாங்க. அப்போ நமக்கு சரியாக தான் வரும். சரிங்களா? நம்ம இதை கணக்கு மூலியமாக நம்ம பார்க்கலாம். இடதுகை பக்கம் அப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைடு மட்டும் எடுத்துக்கிறோம். ஏ ப்ளஸ்ஸு பி. அப்போ ஏ Matrix எழுதுறோம் நம்ம. ஏ Matrix ஒன்று nine three four eight minus three. B matrix five seven three three one zero. நம்ம இந்த டெஃபினேஷன் சொல்லும் போதே நம்ம சொல்லியிருக்கோம் எப்படி கூட்டணுன்றதை நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ கணக்கில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறோம் எப்படின்றது மறுபடியும் சொல்கிறோம் பாருங்கள். ஃபர்ஸ்ட் நம்பர் ஃபர்ஸ்ட் நம்பரோட ஆட் பண்ணணும். இந்த பொசிஷன் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ரோவில் ஃபர்ஸ்ட் காலம், முதல் நிறையில முதல் முதல் நிறை முதல் நிரல் ஏ ஒன் ஒன்ல என்ன இருக்கோ அதே பி ஒன் ஒன், இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணணும். நம்ம செகண்ட் நம்பர் செகண்ட் நம்பர் கூட ஆட் பண்ணணும். செகண்ட் ரோவில் ஃபர்ஸ்ட் நம்பர் ஃபர்ஸ்ட் நம்பர் கூட ஆட் பண்ணணும். செகண்ட் ரோவில் செகண்டை செகண்ட் கூட ஆட் பண்ணணும். இப்போ நேருக்கு நேரம் ஆட் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஒன்று ஃபைவும் ஆட் பண்ணுறோம், இந்த ஒன்று அஞ்சும் ஆட் பண்ணுறோம், இந்த ஃபர்ஸ்ட் நம்பரும் இந்த ஃபர்ஸ்ட் நம்பரும். சரிங்களா? இந்த second number second number add பண்ணுறோம். இந்த Matrix இல் இடம் கேப் வரணும். கேப் போட்டுட்டு நைனு ப்ளஸ்ஸு செவன். இந்த செகண்ட் நம்பர் செகண்ட் நம்பரோட ஆட் பண்ணணும். Three plus three. Second ரோவில் second number four three, four plus three. Third ரோவில் first number eight, third ரோவில் first number ஒன்று. அப்போ எயிட் ப்ளஸ்ஸு ஒன்று, இதில் மைனஸ் த்ரீ, இதில் ஜீரோ. ஸோ அப்போ ஆன்சர் என்ன வரும் நமக்கு?
ஒன்று ஃபைவ் ஆட் பண்ணால் சிக்ஸு, நைனு செவன் ஆட் பண்ணால் sixteen, three plus three six, four plus three seven, eight plus ஒன்று nine, minus three plus zero. இப்போது இதோட ஆன்சர் என்னது? நமக்கு இங்கே தான் ஆன்சர் வந்திருக்கு. சரிங்களா? ஏ கூட பி ஆட் பண்ணால் இந்த ஆன்சர் வந்தது. பி கூட ஏ ஆட் பண்ணால் என்னன்னு பார்ப்போம். R H S B plus A. இப்போ பி Matrix இது அப்படியே இடம் மாற்றி போட போகிறோம் நம்ம. Five seven three three one zero, five seven three three one zero plus A matrix one nine three four eight minus three. சரிங்களா? இங்கே என்ன பண்ணணுமோ அதே மாதிரி தான் ஃபஸ்ட்டு எலமெண்ட் ஃபஸ்ட் எலமெண்ட்டோட. இப்போ ஃபைவ் ப்ளஸ் ஒன்று seven plus nine, three plus three three plus four, one plus eight zero minus three. சரிங்களா? இப்போ இதை ஆட் பண்ணும்போது six nine plus seven sixteen, three plus three six, three plus four seven, one plus eight nine, ஜீரோவுக்கு வேல்யூ இல்லை, அப்போ மைனஸ் த்ரீ. ஸோ இதோட ஆன்சர் டூ. இது ரெண்டும் ஈக்குவலாக இருக்குது பாருங்கள். நம்ம ஏற்கனவே வந்து ப்ராப்பர்ட்டிஸ்லேயே பார்த்துட்டோம். நம்ம வந்து Matrix அடிஷன் is commutative அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது நம்ம இங்கேயும் நம்ம பார்க்குற மாதிரி ரிசல்ட்டு. அப்போ from one and two, from one and two Tamil எழுதும்போது ஒன்று மற்றும் இரண்டிலிருந்து L H S equal to R H S, therefore A plus B is equal to B plus A, hence verified அப்படின்னு எழுதுறோம் நம்ம. Hence verified Tamil எழுதும்போது எனவே நிறுவப்பட்டது. சரிங்களா? எனவே நிறுவப்பட்டது அப்படின்னு நம்ம எழுதுறோம். சரிங்களா? இதில் ஏதாவது டவுட் இருக்குங்களா? செகண்ட் சப்டிவிஷன் போகலாமா? இப்போ செகண்ட் சப்டிவிஷன் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னாக்கா ஒரு மைனஸ் ஏன்னு ஒரு Matrix கொடுத்துருக்காங்க. நம்ம டெஃபினேஷன் நடத்தும் போதே பார்த்துருக்கோம். மைனஸ் ஏன்றது ஏவோட வந்து நெகட்டிவ் Matrix, எதிரணி. எதிரணின்னா என்னது? ஒவ்வொரு என்ட்ரிஸும் ஒவ்வொரு எலமெண்ட்ஸுக்கும் என்ன பண்ணணும் நம்ம அடிட்டிவ் இன்வர்ஸ், எதிர் நம்ம எதிர்குறி போடணும். நம்ம ப்ளஸ் இருக்கிற இடத்துல மைனஸ் போடணும், மைனஸ்க்கு இருக்கிற இடத்துல ப்ளஸ் போடணும். இப்போ ஏவோட Matrix இது, அப்போ மைனஸ் ஏன்னா என்ன அப்படின்ட்டு இதில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் எலமெண்ட்ஸில் ஃபைவ் எலமெண்ட்ஸ் ப்ளஸில் இருக்குது, ஒன்றே ஒன்று மைனஸில் இருக்குது. இந்த மைனஸ் ப்ளஸ் ஆகணும், இந்த ப்ளஸில் இருக்க அஞ்சு எலமெண்ட்ஸ்லாம் மைனஸ் ஆகணும். இப்போ மைனஸ் ஒன்று, மைனஸ் ஒன்பது, மைனஸ் மூணு, மைனஸ் நாலு, மைனஸ் எட்டு. இது மைனஸில் இருக்குது, இது நமக்கு ப்ளஸ் மூணு. இதுதான் மைனஸ் ஏ Matrix.
சரிங்களா? இப்போ ஏவும் மைனஸ் ஏவும் கூட்டினா, மைனஸ் ஏவும் ப்ளஸ் ஏவும் கூட்டினா இது எல்லாமே ஜீரோ Matrix. ஜீரோன்றது ஜீரோ மேட்ரிக்ஸோட சிம்பிள். நம்ம டெஃபினேஷனே நம்ம நடத்திருக்கோம். எல்லா எலமெண்ட்ஸும் ஜீரோ வச்சுன்னா அது பேர் ஜீரோ Matrix. சரிங்களா? இப்போது இது ஒரு எல்ஹெச்எஸ், இது ஒரு ஆர்ஹெச்எஸ் எடுத்து இது ரெண்டுமே வந்து இந்த ஆர்ஹெச்எஸ்க்கு வருதான்றது பார்க்கணும். நம்ம நம்ம தனித்தனியாக எடுப்போம், ரெண்டு ஈக்குவல் சைன் இருக்கிறதுனால. அப்போ A plus minus A, A matrix plus minus A matrix. A matrix என்ன? One nine three four eight minus three. இங்கே minus one minus nine minus three minus four minus eight three. இப்போ ரோஸ்லாம் வந்து க ஆர்டர் கரெக்டாக இருக்குது, வரிசை கரெக்டாக இருக்குது. நம்ம கூட்டுறோம். அப்போ கரஸ்பாண்டிங் எலமெண்ட்ஸும் நம்ம ஆட் பண்ணணும். போன கணக்கு பார்த்த மாதிரி ஃபர்ஸ்ட் நம்பர் ஃபர்ஸ்ட் நம்பரோட ஆட் பண்ணணும். இங்கே ப்ளஸ் ஒன் இருக்குது, இங்கே மைனஸ் ஒன் இருக்குது. ஒன் மைனஸ் ஒன் கேப் விட்டுறணும். செகண்ட் எலமெண்ட் செகண்ட் எலமெண்ட்டோட நைன் மைனஸ் நைன், இங்கே three minus three four minus four, இங்கே eight minus eight eight minus eight minus three, இங்கே சிம்பிள் எதுவுமே இல்லைனா ப்ளஸ் ப்ளஸ் த்ரீ. இந்த ஸ்டெப்பு நம்ம மைண்டில் போட்டு டேரெக்டாக கூட ஆன்சர் பண்ணலாம். ஸ்லோ நம்பர்ஸ்க்காக அந்த ஸ்டெப் போடுறேன். ப்ராக்டிஸ் ஆகிடுச்சுன்னா இந்த ஸ்டெப்பை விட்டுட்டு டேரெக்டாக நீங்கள் ஆன்சர் போங்க. ஒன் மைனஸ் ஒன்று ஜீரோ அப்படின்னு டேரெக்டாக போடலாம். நைன் மைனஸ் நைன் ஜீரோ அப்படின்னு டேரெக்டாக போடலாம். த்ரீ மைனஸ் த்ரீ இங்கே வந்து பாருங்கள். இது வந்து உங்களுக்கு ப்ராக்டிஸ்க்காக உங்களுக்கு நல்லா டேரெக்டாக ஆட் பண்ண முடியும்னா இந்த ஸ்டெப்பை ஸ்கிப் பண்ணிக்கலாம். சரிங்களா? அப்போ three minus three zero, four minus four zero, eight minus eight zero, minus three plus three zero. ஒரு மேட்ரிக்ஸில் எல்லா எலமெண்ட்ஸும் ஜீரோ வந்தால் அதோட சிம்பிள் வந்து ஜீரோ, ஜீரோ Matrix. சரிங்களா? இப்போ right hand side minus A plus A, இதே தான் நம்ம இப்போ இடம் மாற்றி போட போகிறோம். நம்ம minus one minus nine minus three minus four minus eight plus three plus A matrix one nine three four eight minus three. இந்த ஸ்டெப் போகணுன்னு அவசியம் கிடையாது, உங்களுக்கு புரியறதுக்காக போட்டேன். போன சப்டிவிஷனே உங்களுக்கு சொல்லிட்டேன். நீங்கள் டைரெக்டாக ஆட் பண்ணுறதுனா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதுமாதிரி டைரெக்டாக ஆட் பண்ணாக்கா நமக்கு என்ன வருங்க? ஒன் மைனஸ் ஒன்று நைன் மைனஸ் நைன் அதே தான் இங்கேயும் வரும். நீங்கள் அந்த ஸ்டெப்பு போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறதுனாலும் பண்ணிங்க. மைனஸ் ஒன் இங்கே சிம்பிள் எதுவுமே இல்லைனா plus one, minus one plus one, இங்கே minus nine plus nine, minus nine plus nine, minus three plus three, minus three plus three, minus four plus four, minus four plus four, இங்கே minus eight plus eight, minus eight plus eight, three minus three, ஸ்லோ லேர்னர்ஸ்க்காக தான் நாங்கள் இந்த ஸ்டெப்ஸ்லாம் போடுறது. நல்லா ப்ராக்டிஸ் ஆயிடுச்சுன்னா நீங்கள் இந்த ஸ்டெப்பை ஸ்கிப் பண்ணிடலாம். சரிங்களா? இப்போ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் நம்பர்ஸு எல்லாமே ஜீரோ தான் வரும். ஸோ இதோட சிம்பிள் வந்து ஜீரோ, இது ஆன்சர் டூன்னு வச்சுக்கிறோம். அப்போ எங்கேயும் ஜீரோ தான் வந்தது, இங்கேயும் ஜீரோ தான் வந்தது. அப்போ நம்ம போன கணக்கு முடித்த மாதிரி ஃப்ரம் ஒன் அண்ட் டூ, இப்போ ஒன்று மற்றும் இரண்டிலிருந்து, இங்கே எல்ஹெச்எஸ் ஆர்ஹெச்எஸ்ன்னு எடுக்கல, ஏன்னா ரெண்டு ஈக்குவேஷன் இருக்குது, ரெண்டு ஈக்குவல் சைன் இருக்குது. நம்ம தனித்தனியாக பேர் போட்டு எழுதணும். அப்படி டேரெக்டாக எழுத வேண்டியதுதான். தேர் ஃபோர் எனவே A plus minus A equal to minus A plus A equal to zero என நிறுவப்பட்டது. இங்கிலீஷில் எழுதும்போது ஹென்ஸ் வெரிஃபைடு. இதெல்லாம் கொஞ்சம் ஈஸியான சம் தான். இதில் நம்ம ஈஸியாக நம்ம மார்க் ஸ்கோர் பண்ணிடலாம். அடிஷன் சப்ராக்ஷன் ஈஸியாக தான் இருக்கும். மல்டிப்ளிகேஷன் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணோம், அதுவும் easy தான். இதில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க. Thank you very much.